அலுவலகத்தில் உயர் அதிகாரி கண்டித்ததற்கு எதிராக கிரிமினல் வழக்கு, உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு துறையிலும் பணி சிறப்பாக நடைபெற அலுவலகங்களில் பணிபுரியும் நபர்கள் தங்கள் பணியை செவ்வனே செய்கிறார்களா என்பதை அறிய அவர்களை கண்காணிக்கும் பொருட்டு உயர்மட்ட அதிகாரிகளின் தேவை அவசியமாகிறது. இவர்கள் ஒரு அலுவலகத்தின் செயல்பாடுகளை முழுதும் நிர்வகிக்கும் தன்மை கொண்டவர்களாகவும் அலுவலக ஊழியர்கள் சரிவர பணி செய்ய திட்டமிடுபவர்களாகவும் உள்ளனர். இத்தகைய உயர் அதிகாரிகள் தங்களுக்கு கீழ் பணிபுரியும் அலுவலர்களை பணி நிமித்தமாக கண்டித்தால் அது கிரிமினல் குற்றமாகுமா என்ற வகையில் தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய முக்கிய தீர்ப்பு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் உச்சநீதிமன்றம், புதுடெல்லி. வழக்கு தொடர்ந்தவர் ஒரு நிர்வாக இயக்குனர். வழக்கின் சாரம்: தேசிய அறிவுசார் குறைபாடு உடையவர்களுக்கு அதிகாரமளித்தல் நிலையத்தின் நிர்வாக இயக்குநருக்கு எதிராக பேராசிரியை ஒருவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காவல் நிலையத்தில் கிரிமினல் புகார் கொடுத்தார். அவர் அந்த புகாரில் அவரது நிர்வாக இயக்குநருக்கு எதிராக உயர் அதிகாரிகளிடம் அந்த பெண் புகார் அளித்ததாகவும், அதனால் அவரை அந்த நிர்வாக மேலாளர் மற்ற ஊழியர்களுக்கு முன் திட்டிவிட்டதாகவும், எனவே அவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் அவர் சரிவர செயல்படவில்லை என்றும் இதுபோன்ற சில குறைபாடுகளை அவர் மீது அடுக்கி குறிப்பிட்டிருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் அந்த நிர்வாக இயக்குனர் மீது வழக்கு தொடர்ந்து விசாரித்து வந்தனர். இவ்வழக்கை ரத்து செய்ய கோரி மேற்படி நிர்வாக இயக்குனர் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர்கள் குற்றப்பத்திரிகை மற்றும் ஆவணங்களை பார்க்கும்போதே இவ்வழக்கு யூகத்தின் அடிப்படையில் புனையப்பட்ட ஒன்று என்பது தெளிவாக தெரிவதாகவும், இத்தகைய வகையில் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் சரிவர செயல்படவில்லை என குற்றஞ்சாட்டியிருப்பதன் மூலம் இந்திய தண்டனை சட்டம் இருநூத்தி அறுபத்தி ஒம்பது மற்றும் இருநூத்தி எழுபது ஆகியவற்றை இவ்வழக்கில் பயன்படுத்த எவ்வித அவசியமும் எழவில்லை என்றும், மேலும் அலுவலகத்தில் உயர் அதிகாரி அலுவலர்கள் சரிவர பணிபுரியவில்லை என்பதற்காக, அவர்களை வசைப்பாடுகிறார் என்பதற்காக அவர் மீது இந்திய தண்டனை சட்டம் ஐநூற்றி ஒம்போதை பயன்படுத்தி வழக்கு தொடர முடியாது என கூறி மேற்படி வழக்கை ரத்து செய்து உத்தரவிட்டனர். சரியான நேரத்தில் சரியான முறைப்படி ஒவ்வொரு தனி மனிதனையும் காப்பது நீதித்துறையின் சிறப்பு என்றால் அது மிகையாகுமோ? That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.